Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது test ஃபோர் தான் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் அப்படிங்கிற டாபிக் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே எதுலேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிகாந்த் புத்தகத்துலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். வினாக்கள் இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்தைந்து. நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. மதிப்பெண்கள் எவ்வளோன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் டேஷ் பிரிவின் கீழ் இந்திய பிரதேசம் மூன்று வகை பகுதிகளை உள்ளடக்கியது. எந்த பிரிவின் கீழே இந்திய பிரதேசம் மூன்று வகை பகுதிகளை உள்ளடக்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிவு ஒன்று தான் சொல்லுது. ஓகேவா? ஸோ பிரிவு ஒன்றின்படி முதலாவது பார்த்தீங்கன்னா மாநில பிரதேசங்கள், இரண்டாவதா யூனியன் பிரதேசங்கள், மூன்றாவதா எந்த நேரத்திலும் இந்திய அரசாங்கத்தால் கையகப்படுத்தக்கூடிய பிரதேசங்கள்னு சொல்லிட்டு மூன்று பிரிவின் பிரிவின் கீழே, அதாவது மூன்று வகை பகுதிகளை வந்து உள்ளடக்கியதாக இருக்குது. அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு வரை புதுச்சேரி பாண்டிச்சேரி என்று அழைக்கப்பட்டது. எந்த ஆண்டு வரைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை. மூன்றாவது கேள்வி, டேஷாம் ஆண்டில் ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் யூனியன் என இரண்டு, அதாவது ஜம்மு மற்றும் காஷ்மீர் மாநிலம் யூனியன் யூனியன் என இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பிரிக்கப்பட்டது. ஓகேவா? ஜம்மு மற்றும் காஷ்மீர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்பட்டது இரண்டு யூனியன் பிரதேசங்களா. அடுத்ததா நான்காவது கேள்வி, அரசியலமைப்பின் பகுதி ஏழில் உள்ள டேஷ் முதல் டேஷ் வரையிலான பிரிவுகள் யூனியன் பிரதேசங்களை பற்றியது. ஆன்சர் ஆப்ஷன் பி, இருநூற்று முப்பத்தி ஒன்பதுலேருந்து இருநூற்று நாற்பது வரை நாற்பத்தி ஒன்று வரைக்கும் எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்லுது. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, யூனியன் பிரதேசங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு சட்டத்தினும் சட்டத்தினையும் என்ன பண்ணலாம், ரத்து செய்யவோ அல்லது திருத்தவோ முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இரண்டாவது கூற்று, பாராளுமன்றம் ஒரு யூனியன் பிரதேசத்திற்கு உயர் நீதிமன்றத்தை நிறுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று தவறு, இரண்டு சரி. ஓகேவா? ஸோ ஒன்றில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரத்தும் செய்யலாம், திருத்தமும் செய்யலாம். ஓகேவா? ஸோ நாடாளுமன்றம் நினச்சா என்ன பண்ணலாம், ரத்தும் செய்யலாம், திருத்தமும் செய்யலாம். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் தொடர்பாக. ஓகேவா? ஒரு சட்டத்தை ரத்தும் செய்யலாம், திருத்தமும் செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் டேஷாவது அரசியலமைப்பு திரு திருத்தச் சட்டம் டில்லி யூனியன் பிரதேசத்திற்கு சிறப்பு அந்தஸ்து அந்தஸ்தை வழங்கியது. ஆன்சர் ஆப்ஷன் பி, அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம்.
ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தத்தை பற்றி. ஓகேவா? ஸோ முதலாவது கூற்று பார்த்தீங்கன்னா, இது டெல்லியின் தேசிய தலைநகர் பிரதேசமாக மறு வடிவமைப்பு செய்தது. தலைநகர் என்ன பண்ணுச்சு? பிரதேசமாக, அதாவது தேசிய தலைநகர் பிரதேசமாக வந்து மறு வடி வடிவமைப்பு செய்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கூற்று, இது டெல்லிக்கு ஒரு சட்டமன்றம் மற்றும் அமைச்சர்கள் குழுவை உருவாக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு சரி. இந்த ரெண்டுமே வந்து சரிதான். இந்த சட்ட திருத்தம் தான் என்ன பண்ணுச்சு? தேசிய தலைநகராக டெல்லியோடைய டெல்லியை வந்து மறு மறுவடை வடிவமைப்பு செஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டெல்லிக்கு ஒரு சட்டமன்றம் மற்றும் அமைச்சர்கள் குழுவை உருவாக்குச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, சட்டமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை விட பாராளுமன்றத்தின் சட்டங்கள் மேலோங்கி நிற்கின்றன. இரண்டாவது கூற்று, முதலமைச்சரை let governor நியமிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று சரி இரண்டு தவறு. ஸோ இதில் சிடி கொடுக்கல, ஸோ இதில் ரெண்டு மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்று சரி ஒன்று சரி இரண்டு தவறு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், இது வந்து ஆப்ஷன் கொடுக்கல, சி ஆப்ஷன் போட்டுக்கோங்க. ஸோ இரண்டு சரி, ஓகேவா? ஸோ இரண்டு சரி ஒன்று தவறு. ஒரு நிமிஷம், ஒன்று சரி. சட்டமன்றத்தால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை விட பாராளுமன்றத்தில் சட்டங்கள் வந்து மேலோக்கி மேலோங்கி நிற்கின்றன சொல்கிறாங்க. ஸோ இது முதலமைச்சரை லெப்டினன்ட் கவர்னர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. யார் நியமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு. ஸோ இதில் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து தவறாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து தவறு, முதலாவது கூற்று சரி. அப்போது ஒன்று சரி இரண்டு தவறு. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி தான் சரியா. அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த சட்டப்பிரிவு இந்திய ஒன்றியத்தில் நுழைவதற்கு அல்லது புதிய மாநிலங்களை நிறுவுவதற்கு அது பொருத்தமானது என நினைக்கும் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளின் அடிப்படையில் பாராளுமன்றம் அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு இரண்டு. அடுத்ததா பத்தாவது கேள்வி, இந்திய ஒன்றியத்தின் ஒரு பகுதியாக இல்லாத புதிய மாநிலங்களின் சேர்க்கை அல்லது நிறுவுதல் தொடர்பாக கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு ரெண்டு தான் சொல்லுது. ஓகேவா? சேர்க்கை அல்லது நிறுவுதல் தொடர்பாக புதிய மாநிலங்களை பற்றி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினோராவது கேள்வி, இந்திய ஒன்றியத்தின் மாநிலங்களில் உள்ள பகுதிகளுக்கு இடையேயான மறுசீரமைப்பு பற்றிய சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு மூன்று.
பன்னிரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கூற்று, மாநிலங்கள் தொடர்பான மாற்றங்களை சந்திக்கும் ஒரு மசோதாவை ஜனாதிபதி ஜனாதிபதியின் முன் முன் பரிந்துரையுடன் மட்டுமே வந்து பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கூற்று, குடியரசுத் தலைவர் அல்லது பாராளுமன்றம் மாநில சட்டமன்றத்தின் கருத்துக்களுக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒன்று சரி இரண்டு தவறு. ஓகேவா, ஒன்று சரி இரண்டு தவறு. ஸோ இதில் என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பட்டவர் அல்ல. சரியா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதிமூன்றாவது கேள்வி, கட்டுப்பட்டவர் கிடையாது, இருப்பினுமே பார்த்தீங்கன்னா சரியான கருத்துக்கள் பெறப்பட்டாலுமே கூட சட்டமன்றத்தின் சட்டமன்றத்துக்கிட்டேருந்து சரியான கருத்துக்கள் பெறப்பட்டாலுமே அவற்றை ஏற்கலாம், அப்படி இல்லைன்னா நிராகரிக்கலாம். அது வந்து பாராளுமன்றம் அல்லது குடியரசுத் தலைவர். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், பதிமூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. முதலாவது கூற்று, அரசியலமைப்பு புதிய மாநிலங்களை உருவாக்குவதற்கு அல்லது ஏற்கனவே உள்ள மாநிலங்களின் பகுதிகளை சாரி பகுதிகள் எல்லைகள் அல்லது பெயர்கள் அவர்களின் அடி அனுமதியின்றி பாராளுமன்றம் மா மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் தனது விருப்பத்திற்கு ஏற்ப இந்தியாவின் அரசியல் வர வரைபடத்தை மீண்டும் வரைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஒன்று தவறு இரண்டு சரி. இது பார்த்தீங்கன்னா இந்தியா அழிக்கக்கூடிய மாநிலங்களையும் அழியாத ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக விவரிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. மத்திய அரசு மாநிலங்களை அழிக்க முடியும், சரியா? அதே சமயம் யூனியனை அழிக்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இது ஆப்போசிட்டாக இருக்கும் அப்படியே. சரியா? ஸோ மத்திய அரசு நினச்சா என்ன பண்ணலாம், மாநிலங்களை அழிக்கலாம். ஆனால் யூனியன் நினச்சி யூனியனை அழிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இது கரெக்டு. ஸோ ஒன்று தவறு இரண்டு சரி. அடுத்தது பாருங்க, பதினான்காவது கேள்வி, ஒன்பதாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மேற்படி பிரதேசத்தை பாகிஸ்தானுக்கு மாற்றுவதற்காக இயற்றப்பட்டது. ஓகேவா? எந்த திருத்தச் சட்டம் எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பிரிவு மூன்றின் கீழ் இந்திய பகுதியை வெளிநாட்டிற்கு விட்டு கொடுப்பதை உள்ளடக்காது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. அதனால என்ன பண்ணுறாங்க, முந்நூற்றி அறுபத்தி எட்டு பிரிவின் கீழ் அரசியல் அமைப்பின் திருத்துவதன் மூலம் மட்டுமே விடு அதாவது விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டு பிரிவு. ஸோ இந்த பிரிவின் கீழ் தான் என்ன பண்ண முடியும், அரசியல் அமைப்பை திருத்தது மூலமாக தான் நம்மளுடைய பகுதிகளை, இந்திய பகுதிகளை மற்ற நாட்டுக்கு விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுச்சு. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கும் மற்ற நாட்டிற்கும் இடையிலான எல்லை பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அரசியலமைப்பு திருத்தம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை அளிக்குது.
சரியா? இதுவும் ரொம்ப முக்கியமான டேட்டா, பார்த்துக்கோங்க. அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி, டேஷாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்து இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அரசாங்கங்களுக்கு இடையில் உள்ள ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவால் சில பிரச்சனை பிரதேசங்களை கையகப்படுத்துவதற்கும் வேறு சில பிரதேசங்களை வங்காளத்திற்கு மாற்றுவதற்கும் செயல்படுத்தப்பட்டது. ஸோ எத்தனையாவது அரசியலமைப்பு திரு திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா நூறாவது சட்ட திருத்தம். ஸோ இந்த ஒப்பந்தத்தின் கீழே பார்த்தீங்கன்னா நூற்று பதினொன்று என்கிளேவ்களை பங்களாதேசத்துக்கும் வங்க வங்காளதேசத்துலேருந்து வங்கதேசத்துலேருந்து ஐம்பத்தோரு என்கிளேவ்களை இந்தியாவுக்கும் வந்து மாற்றாங்க மாற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததான் பதினாறாவது கேள்வி, டேஷாம் ஆண்டு இந்திய அரசு மொழி வாரியாக மாநிலங்களை மறுசீரமைப்பது தொடர்பா தொடர்பாக சாத்தியக்கூறுகளை ஆராய எஸ்கே தார் தலைமையில் மொழிவாரி மாகாண ஆணையத்தை நியமிக்குது. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எஸ்கே தார் கமிஷன் இருக்கு இல்லையா, ஸோ தலைமையிலான மொழிவாரி மா மாகாண ஆணையம், ஸோ இதை நியமிக்கிறாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேயே வந்து தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழு மொழியியல் கணக்காரணிக்கு பதிலாக என்ன பண்ணலாம், நிர்வாக அடிப்படையில் நம்ம மறுசீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்குது. சரியா? என்ன சொல்லுது, மொழி வாரியாக பிரிக்கிறதை விட நம்ம நிர்வாக அடிப்படையில் மறுசீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைக்குது. அடுத்ததா பதினேழாவது கேள்வி, ஜேவிபி குழு மொழிவாரி பிரச்சனை பற்றி ஆராய எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ஜேவிபி அப்படின்னா ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டாபி சீதாராமையா தலைமையில் அதாவது ஆகியோரை கொண்டிருந்தது இந்த குழு. சரியா? ஸோ இந்த மூன்று பேரையும் சேர்த்தே இருந்தது இந்த குழு. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய அறி அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. சரியா? அடுத்ததா பதினெட்டாவது கேள்வி, இந்திய அரசு தெலுங்கு பேசும் பகுதிகளை மதராஸ் மாநிலத்திலிருந்து பிரித்து ஆந்திரா என எனப்படும் முதல் மொழிவாரி மாநிலத்தை உருவாக்கியது எப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எதனாலனா ஐம்பத்தாறு நாட்கள் பொட்டி ஸ்ரீராமுலுடைய உண்ணாவிரதத்தை தொடர்ந்து இந்த மாநிலத்தை உருவாக்குறாங்க. ஸோ அவர் இறந்துடுறாரு, உண்ணாவிரதம் இருந்து இறந்துடுறாரு. ஸோ இறந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, ஆந்திரா அப்படிங்கிற மாநிலத்தை முதல் மொழிவாரி மாநிலம் அப்படிங்கிறத உரு உருவாக்குறாங்க. சரியா?
அடுத்தது பாருங்க, பத்தொன்பதாவது கேள்வி, மொழிவாரி மாநிலங்கள் பற்றி மறு சி மறு ஆய்வு செய்ய ஃபசல் அலியின் தலைமையில் எந்த ஆண்டு ஃபசல் அலி கமிஷனை அமைத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று டிசம்பரில். ஓகேவா? ஸோ டிசம் டிசம்பரில் அமைக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து செப்டம்பரில் அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. மற்றும் மாநிலங்களுடைய மறுசீரமைப்பு அடிப்படையாக மொழியை பரவலாக ஏற்றுக்கொண் கொண்டது. ஓகேவா? ஸோ ஆனால் ஒரு மொழி ஒரு மாநிலம் அப்படிங்கிற கோட்பாட்டை என்ன பண்ணுறாங்க, நிராகரிக்கிறாங்க. சரியா? அடுத்ததாக இருபதாவது கேள்வி, டேஷாவது அரசியலமைப்பு திரு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மூலம் இந்தியாவின் யூனியன் பிரதேசமாக தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி மாற்றப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி பத்தாவது திருத்தச் சட்டம். ஓகேவா? இருபத்தோராவது கேள்வி, எந்த ஆண்டு புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவிடம் ஒப்படைத்த ஒப்படைத்தனர் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து நம்ம இந்தியா கிட்ட ஒப்படைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தான் என்ன பண்ணுறாங்க, இது வந்து பதினான்காவது அரசியல் அமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக யூனியன் பிரதேசமாக மாற்றப்படுது. அது வரைக்கும் ஒரு நேரடி கட்டுப்பாட்டில் இந்த புதுச்சேரி மாநில மா அதாவது புதுச்சேரி வந்து இருக்குது. சரியா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பதினான்காவது சட்ட திருத்தத்தின் கீழே தான் என்ன பண்ணுறாங்க, யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டது. அடுத்த இருபத்தி இரண்டாவது கேள்வி, நாகாலாந்து மாநிலம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. இருபத்தி மூன்றாவது கேள்வி, டேஷாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்டு சிக்கிமிற்கு இணை மாநிலம் என்ற அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஸோ எந்த திருத்தச் சட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஆப்ஷன் பி முப்பத்தைந்தாவது சட்ட திருத்தம். ஸோ இது பாருங்க, முப்பத்தி ஐந்தாவது சட்ட திருத்தத்தின் மூலமாக என்ன பண்ணுறாங்க, சிக்கிம்க்கு இணை மாநிலம் அப்படிங்கிற அந்தஸ்து வழங்கப்படுது. அதே மாதிரி முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் கீழே முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தின் கீழே சட்டம், அதாவது சா சிக்கிம் மாநிலத்தை இந்திய இந்திய ஒன்றியத்தினுடைய முழு அளவிலான மாநிலமாக மாற்றப்படுது. ஓகேவா? முழுசாக நம்ம சிக்கிம் வந்து நம்மளுடைய இந்திய நாட்டுடைய முழு அளவிலான மாநிலமாக எப்போ மாற்றப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முப்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் கீழ். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்ததா இருபத்தி நான்காவது கேள்வி, தெலுங்கானா மாநிலம் ஆந்திர பிரதேசத்திலிருந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினான்கு.
இருபத்தைந்தாவது கேள்வி, ஜம்மு காஷ்மீர் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின் மூலம் சிறப்பு அந்தஸ்தை அனுபவித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரிவு முந்நூற்றி எழுபது. ஓகேவா? ஸோ எந்த ஆண்டு அது வந்து நம்ம அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஜம்மு காஷ்மீரை இந்தியா இந்தியாவினுடைய சிறப்பு அம்சம் இருக்கு இல்லையா, அந்த சிறப்பு அந்தஸ்து பிரிவு முந்நூற்றி எழுபதின் கீழே சிறப்பு அந்தஸ்து கொடுத்த கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அந்த சிறப்பு அந்தஸ்தை தூக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம நார்மல் எல்லா மாநிலம் போலவும் அதை வந்து மாற்றுறாங்க. சரியா? ஸோ நம்ம ஜம்மு காஷ்மீர் நிகழ்வுகளை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.